පොලිස් කොමිසම කියලා පිහිටෙව්වේ පොලිස්පතිවරයා මගින් පොලිසියේ මාරු වීම සහ උසස් වීම යනාදී තීරණය වීමෙන් යම්කිසි දේශපාලනීකරණයක්.
ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்கள் கஞ்சா விற்பவன் வீட்டிலும் குடு விற்பவன் வீட்டிலும் சென்று உணவருந்துகின்றார். அதிலும் கஞ்சா குடு இந்த போதைப் பொருளை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கு Anura Kumara Dissanayake தான் மிக முக்கியமான காரணம். அதிலும் இந்த புகக் தண்டா சனா என்று சொல்லப்படுகின்ற நபரோடு மிக நெருங்கிய தொடர்பிலே இருக்கின்றார் என்ற அதிர்ச்சி செய்திகளை இந்த விமல் வீரவன்ச வெளிப்படுத்தி இருக்கின்றார். இதனால் மிக விரைவிலே விமல் வீரவன்சவை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெறுகின்றது என்ற செய்தி வருகின்ற போதுதான் நாளைய தினம் அவரை முன்னிலையாகும்படி, அதுவும் போலீஸ் நிலையத்திலே முன்னிலையாகும்படி அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக மிக தீவிரமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற போதுதான் கைது செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு நபர், குறிப்பாக அது Pillayan ஆகவும் இருக்கலாம், அந்த நபர் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையிலே மிக பெரும் அரசியல்வாதி ஒருவர் கைது செய்யப்பட போகின்றார் இந்த வாரத்திற்குள்ளே என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பற்றி ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருந்தார் விமல் வீரவன்ச. இந்த விமல் வீரவன்சவை பற்றி சொல்ல போனால் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அதிகமாக இந்த இந்த அரசாங்கத்தை தாக்கி பேசியவர்களே உதய கம்மன்வலவும் விமல் வீரவன்சவும் மிக மிக முக்கியமானவர்கள். அதிலும் இந்த விமல் வீரவன்ச இப்போது இருக்கின்ற அரசாங்கம் சார்ந்த அந்த கட்சி ஜேவிபியிலிருந்து தான் பிரிந்து வந்திருந்தவர். பல காலமாகவே செயற்பட்டு வந்தவர் ஜேவிபியோடு இணைந்து அதன் பின்னர் ஏற்பட்ட சில பிரச்சனைகள், அனுரவினுடைய முன்னிலைத்தன்மை என்று பலதரப்பட்ட காரணங்களினால் அந்த ஜேவிபியிலிருந்து பிரிந்து வந்திருந்தவர் தான் இந்த விமல் வீரவன்ச. இப்போது கடுமையாக அரசாங்கத்தை தாக்கி வருகின்றார். அதிலும் அவர் குறிப்பிட்ட விடயமானது பெரும் அதிர்வலைகளை இப்போது ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்கள் அதாவது கஞ்சா விற்பவனோடும் குடுவிப்பவனோடும் சேர்ந்து உணவருந்துகின்றார் என்ற அடிப்படையில் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக தென் மாகாணத்திற்கு ஜனாதிபதி செல்கின்ற போது, அதுவும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களுக்காக செல்கின்ற போது புகவத் புகக் தண்டா சனா என்று சொல்லப்படுகின்ற ஒரு மிக முக்கியமான போதைப் பொருள் கடத்தல்காரன், பாதாள உலக குழு செயற்பாட்டாளர் என்று சொல்லப்படுகின்ற நபரோடு அவருடைய வீட்டிலே சென்று உணவருந்தினார் என்ற அடிப்படையில் அதிர்ச்சி கருத்தொன்றை தெரிவித்திருந்தார் இந்த விமல் வீரவன்ச. அத்தோடு இந்த அரசாங்கம் தான் புவக் தண்டாவு போதைப் பொருளை தென்பகுதிகளுக்கு கொண்டு வருவதற்கு, படகிலே கொண்டு வருவதற்கு காரணமாக இருப்பது இந்த அரசாங்கம் தான். போதைப் பொருள் தென் மாகாணங்களுக்கு வருவதற்கு இந்த அரசாங்கம் தான் காரணமாக இருக்கின்றது. அதிலே இந்த அரச கட்சி, அதாவது ஜேவிபியினுடைய உறுப்பினராக இருப்பவர் தான் புகக் தண்டா சனா என்று சொல்லப்படுகின்ற நபர் என்ற அடிப்படையிலே பலதரப்பட்ட கருத்தையும் பல குற்றச்சாட்டுகளையும் இந்த அரசாங்கத்தின் மீதும் ஜனாதிபதி மீதும் திணித்து வந்தார் இந்த விமல் வீரவன்ச. எனவே பலகாலமாகவே இவர் எப்படி கதைக்கின்றாரோ, ஒருவேளை உண்மையாக இருக்கும் என்றெல்லாம் மக்கள் சிந்தித்த போதுதான் நேற்றைய தினம் விமல் வீரவன்சவை இந்த தங்காலையினுடைய குற்ற புலனாய்வு விசாரணை பிரிவுக்கு அழைத்திருக்கின்றார்கள்.
அதற்கு முன்னர் பல நாட்களுக்கு முன்னரே அவரை அழைத்து விட்டார்கள். ஆனால் தன்னை அழைக்கவில்லை என்று ஊடகங்களுக்கு பொய் சொல்லிக் கொண்டும் அந்த அழைத்த நாளிலே அவர் முன்னிலையாகாமலும் இழுத்தடிப்பு செய்து கொண்டிருந்தவர் நேற்றைய தினம் பத்தாம் தேதி முன்னிலையாகி இருந்தாராம். முன்னிலையாக இருந்த நபரிடம் விசாரணைகளை மேற்கொள்கின்ற போதுதான் ஊடகங்களுக்கு தெரிவித்த கருத்தை விடுத்து அப்படியே தலைகீழாக புரட்டி கருத்தை சொல்லியிருக்கின்றாராம். அதாவது நான் ஒன்றும் அப்படி சொல்லவில்லையே, புகக் தண்டாவோடு இந்த அரசாங்கத்திற்கு தொடர்பு இருக்கின்றது என்றும் புகக் தண்டா சனா இந்த அரசாங்கத்தினுடைய உறுப்பினர் என்றும் நான் அப்படி சொல்லவில்லை, செய்திகள் வந்ததென்றுதான் சொன்னேன் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றாராம். அப்படியே மாறிவிட்டார் இந்த விமல் வீரவன்ச. அதோடு ஜனாதிபதிக்கும் சனாவுக்கும் தொடர்பு இருக்கின்றது என்று நான் சொல்லவில்லை, செய்திகளில் வந்ததை தான் சொன்னேன் என்றும் இந்த பாதாள உலக குழுவுக்கும் ஜனாதிபதிக்கும் தொடர்பு இருக்கின்றது, இந்த இந்த கட்சிக்கும் ஜேவிபிக்கும் தொடர்பு இருக்கின்றது என்பது செய்திகளில் வந்த விடயம் தானே ஒழிய நானாக சொல்லவில்லை, அது இப்போதைய சூழ்நிலைகளை வைத்துக் கொண்டுதான் சொன்னேன். மாறாக புவக் தண்டா சனாவுக்கும் இந்த அரசாங்கத்திற்கும் அல்லது ஜேவிபிக்கும் இடையிலே நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது என்பது எனக்கு தெரியாது. அதோடு சனாவுக்கும் ஜனாதிபதிக்கும் தொடர்பு இருக்கா என்பது கூட எனக்கு தெரியாது. அவர் இந்த கட்சியினுடைய அதாவது ஜேவிபியினுடைய அரசியல் செயற்பாட்டாளர் தான் என்பது கூட எனக்கு தெரியாது. மாறாக ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் இப்போதைய சூழ்நிலையை மையமாக கொண்டுதான் நான் இந்த கருத்தை தெரிவித்தேன் என்று அப்படியே தலைகீழாக மாறிவிட்டாராம் இந்த விமல் வீரவன்ச. இந்த விடயத்தை அறிக்கையினூடாக போலீஸ் போலீஸ் ஊடக பிரிவு தான் வெளிப்படுத்தி இருந்தது விமல் வீரவம்சவினுடைய வாக்குமூலங்கள் பெற்ற பின்னர். உண்மையிலே அவர் வெளியே வந்து கூட கடுமையாக பயந்தது போன்றுதான் தெரிந்தது. முகத்திலே கூட அவ்வளவு வாட்டம் சோகம் தெரிந்தது விமல் வீரவம்சனுடைய முகத்திலே. இருந்தாலும் விமல் வீரவன்ச தான் சொன்ன கருத்தும் இந்த போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்ட கருத்தும் வெவ்வேறாக இருக்கின்றது. நான் சொன்னது இதை அல்ல, ஆனால் போலீஸ் ஊடக பிரிவு பொய் சொல்கின்றது என்ற அடிப்படையில் சொல்லியிருக்கின்றார். ஆனால் போலீஸ் பிரிவு சொல்லியிருக்கின்றது வாக்குமூலத்தை தான் நாங்கள் அறிக்கையாக வெளிப்படுத்தினோம் என்று. அப்படி இந்த விடயம் சென்று கொண்டிருக்கின்ற போதுதான் நாளைய தினமும் அதே குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே விமல் வீரவன்ச முன்னிலையாக வேண்டும் என்ற அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த விடயம் சார்ந்து நடத்தப்பட்ட விசாரணைகளில் இன்னும் த மயக்கம் இருக்கின்றது, இன்னும் இதற்குள்ளே பல விடயங்கள் இருக்கின்றது, அது சார்ந்தும் விசாரிக்க வேண்டும். உடனடியாக விமல் வீரவன்ச நாளைய தினம் பனிரெண்டாம் தேதியும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே முன்னிலையாக வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஒருவேளை அப்படி முன்னிலையாகின்றவரை கைது செய்வார்களோ என்றொரு கேள்வியும் இருக்கின்றது. காரணம் இப்படித்தான் ரணில் விக்ரமசிங்கவும் வெறும் விசாரணை தானே என்று சென்றிருந்தார். அதுவும் சென்ற விதம் எல்லோருக்கும் தெரியும். நெஞ்சையும் நிமித்தி கொண்டு சென்றிருந்தவர் இரவு வேளையிலே கைது செய்யப்பட்டு வருகின்ற போது எப்படி வந்தார் என்பதும் எல்லோருக்கும் தெரியும். அதே போன்ற ஒரு செயற்பாடாக இது இருக்கலாமோ என்றும் கருத்துக்கள் இப்போது பகிரப்பட ஆரம்பித்திருக்கின்றது. ஒருவேளை நாளைய தினம் விமல் வீரவன்ச விசாரணைக்கு அழைக்கப்பட்டு அவர் சொன்னதத்தனையுமே போலி என்றால் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்போம் என்பதை கூட குறிப்பிட்டிருந்தார்கள் இந்த அரசாங்கம் சார்ந்தவர்கள். எனவே சட்ட நடவடிக்கை எடுக்கப் போகின்றார்களா என்பதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். அத்தோடு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விடயமானது மிக மிக பெரும் தீவிர பேசுபொருளாக மாறி வருகின்றது. அதுவும் இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளராக இருக்கின்ற ரவி செனிவிரத்ன ஒரு கருத்தை தெரிவித்தார் என்ற அடிப்படையிலே இந்த முஸ்லீம் காங்கிரஸ், ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான நிசாம் காரியப்பர் ஒரு தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்திலே ஒரு பதிவு ஒன்றை இட்டிருந்தார். அதாவது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான மிக முக்கியமான குற்றவாளியை நெருங்கிவிட்டோம் என்ற அடிப்படையிலே இந்த ரவி செனிவிரத்ன சொன்னதாக, தன்னிடம் சொன்னதாக இந்த கருத்தை தெரிவித்திருந்தார். ஆனால் இப்போது அரச தரப்பு இதை மறுக்கின்றது. விஜித விஜித ஹேரத் கூட இதை குறிப்பிட்டு விட்டார். அப்படி ஒன்றும் நாங்கள் தெரிவிக்கவில்லை, போலியான கருத்தை அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அத்தோடு இந்தியா தான் இதற்கு காரணம் என்பதை நாங்கள் குறிப்பிட்டதாகவும் இப்போது சமூக வலைத்தளங்களை பரவ ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி ஒன்றும் நாங்கள் குறிப்பிடவில்லை. அந்த அந்த கருத்தை வெளிப்படுத்திய நாடாளுமன்ற உறுப்பினர் மீது சட்ட நடவடிக்கை எடுப்போம் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயம் எப்படித்தான் தீவிரமாக பேசுபொருளாக இருக்கின்ற போதும் தென்னிலங்கையினுடைய லங்கா தீபன் சொல்லப்படும் ஒரு செய்தித்தாளிலும் ஒரு செய்தி ஒன்று இப்போது வெளியாகி இருக்கின்றதாம். குறிப்பாக இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதிலே பலருடைய வாக்குமூலங்கள் பெறப்பட்டு வருகிறது. கைது செய்யப்பட்ட ஒருவர் இப்போதும் இருக்கின்றார். ஒருவேளை அந்த ஒருவர் Pillayan ஆக கூட இருக்கலாம். யாருடைய பேரும் சொல்லாமல் கைது செய்யப்பட்டிருக்கிற நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே அந்த நபர் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையிலே மிக பெரும் அரசியல்வாதி ஒருவர் இதற்குள்ளே இருப்பது வெளிவந்திருக்கின்றது. பழமை வாய்ந்த மிக பெரும் அரசியல்வாதி. மிக விரைவிலே அந்த அரசியல்வாதியை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் இப்போது இடம்பெற்று வருவதாகவும், அதுவும் இந்த வாரம் அல்லது அடுத்த வாரத்திற்குள்ளே அந்த மிக பெரும் அரசியல்வாதி கைது செய்யப்படலாம் என்ற அடிப்படையிலே லங்கா தீப என்று சொல்லப்படுகின்ற செய்தித்தாள் இந்த செய்தியை மேற்கோள் காட்டி வெளிப்படுத்தி இருப்பதாக பல தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றன. எனவே யார் சொன்னது, அந்த விசாரணை யாரிடம் நடத்தப்பட்டது, அதாவது கைது செய்யப்பட்டு இருக்கின்ற ஒரு குற்ற அல்லது விசாரணை இந்த விடயம் சார்ந்த சந்தேக நபரிடம் தான் விசாரணை நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வாக்குமூலத்துக்கு இணங்கத்தான் அந்த பெரிய அரசியல்வாதி கைது செய்யப்பட போகின்றார் என்பதும் வெளிவந்திருக்கின்றது. ஆனால் ஒரு செய்தித்தாள் இதை வெளிவிடு வெளிவிடுகின்றது என்றால் ஏதோ ஒரு உண்மைத்தன்மை உள்ளுக்குள்ளே இருக்கலாம். எனவே அது யார் என்பது இன்னும் குறிப்பிடப்படவில்லை. இந்த வாரம் அல்லது அடுத்த வாரத்துக்குள்ளே இந்த விடயம் தெரிய வரும். அந்த ஒரு மிக பெரும் அரசியல்வாதி கைது செய்யப்பட போகின்றார் என்ற விடயம். எனவே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விடயமும் இப்போது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. சொற்ப நாட்களுக்கு முன்னர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் குறிப்பிட்டிருந்தார், Pillayan உக்கு இதிலே நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது, Pillayan இடம் கடும் விசாரணைகளை நடத்தி வருகின்றோம், Pillayan இடம் நடத்தப்பட்ட விசாரணைகளே Pillayan பல உண்மைகளை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அதிலும் Pillayan உக்கு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் நடத்தப்படுவதற்கு முன்கூட்டியே விடயங்கள் தெரிந்திருந்தது. அத்தோடு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் அவர் நேரடியாக ஈடுபட்டிருக்கலாம் என்ற அடிப்படையிலே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையிலே தான் இப்போது பல செய்திகள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை மிக முக்கியமான சூத்திரதாரியை நெருங்கிவிட்டோம், அத்தோடு மிக பெரும் அரசியல்வாதி ஒருவர் பின்புலத்தில் இருக்கின்றார், அவரையும் நெருங்கிவிட்டோம், கைதுக்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றனெல்லாம் பலதரப்பட்ட செய்திகள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. எனவே அடுத்தடுத்த நாட்களிலே அதனுடைய உண்மை தன்மைகள் வெளிவரும், கைது செய்யப்படுகின்ற போது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அதோடு அரசாங்கமும் இந்த போலி செய்திகள், குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக ரவி செனிவிரத்ன இந்தியாதான் காரணம் என்பதை குறிப்பிட்டார் என்ற அடிப்படையிலே போலி செய்திகள் பரவி வருகின்றது. நாங்கள் இந்தியாவோடு மிக நெருங்கிய நட்பை பேணி வருகின்றோம் இந்த அரசாங்கம். எனவே அதனை குலைக்கின்ற விதமாக, அதனை சீர்கெடுக்கின்ற விதமாக ஒரு சில கட்சிகள் செயற்படுகின்றார்கள், ஒரு சிலர் செயற்படுகின்றார்கள். அவர்களுடைய செயற்பாடுதான் இந்தியாதான் காரணம் என்று ரவி செனிவித்ர ரவி செனிவிரத்ன சொன்னார் என்ற அடிப்படையிலே போலி செய்திகளை வெளியிடுகின்றார்கள். இதற்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் அந்த பெரும் அரசியல்வாதி யார் என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.